Kizhakke pokum rayail திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி கிழக்கு சீமையிலே திரைப்படம் வரை இந்திய சினிமாவின் இளவரசியாக வாழ்ந்தவர். ஏன் இன்றும் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகை. பாசமலருக்கு அடுத்து அண்ணன் தங்கச்சி கதையான கிழக்கு சீமையிலே மண்ணில் அனைவரையும் அள வைத்தவர். கதாநாயகியாக மட்டுமின்றி தாயாக, தந்தையாக தமிழ்நாட்டு குடும்பங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர். நடிகை ராதிகா அவர்கள் இலங்கையில் கொழும்பு நகரில் 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடிகர் MR Radha அவர்களுக்கும் கீதா அவர்களுக்கும் மகளாக பிறந்தார். மேலும் நடிகை நிரோஷா, திரைப்பட தயாரிப்பாளர் ராதா மோகன் ஆகியோர் இவருடன் உடன் பிறந்தவர்களாவர். நடிகரும் அரசியல்வாதியுமான ராதா ரவி இவருடைய உடன்பிறவா சகோதரர். நடிகரும் அரசியல்வாதியுமான sarathkumar அவர்களை 2001ஆம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ராகுல் என்ற மகன் 2004ஆம் ஆண்டு பிறந்தார். தமிழ் சினிமாவில் 1980-90களில் முன்னணி நடிகர்களான Rajinikanth, kamalhasan, விஜயகாந்த், மோகன் போன்றவர்களுடன் தவிர்க்க முடியாத கதாநாயகியாக நடித்துள்ளார். மேலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற பிற மொழி திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகருடன் இணைந்து நடித்துள்ளார். தமிழ் திரையுலகில் 1980 முதல் 90 வரை பல திரைப்படங்களில் கதாநாயகியாகவும், 90களுக்கு பிறகு தமிழ் திரைப்படங்களில் நடிகை லட்சுமி, ஸ்ரீவித்யா, ராதிகா என்ற மூன்று கதாநாயகிகளும் போட்டி போட்டுக்கொண்டு தாயார் மற்றும் தங்கை கதாபாத்திரங்களில் குணச்சித்திர வேடங்களில் ஏற்று திறம்பட நடித்து புகழ் பெற்றனர். இந்த நடிகைகள் பட்டியல் நடிகை ராதிகா மட்டுமே 2000க்கு பிறகு தனது சொந்த பட தயாரிப்பு நிறுவனமான ராடான் மீடியா ஒர்க் சார்பில் சித்தி, அண்ணாமலை, செல்வி, வாணி ராணி போன்ற மெகா ஹிட் சீரியல்களில் நடித்து அதிலும் மிகப்பெரும் கதாபாத்திரங்களில் நடித்து அனைவரின் பாராட்டையும் பெற்றார். மறைந்த பழம்பெரும் நடிகர் MR Radha அவர்களின் மகளாவார். இவர் தனது கல்வியை இந்தியா, இலங்கை மற்றும் ஐக்கிய பயின்றார். 1978ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமான Kizhakke pokum rayail என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தை இயக்குனர் Bharathiraja இயக்கினார். அதன் பிறகு பல தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி மற்றும் மலையாள படங்களில் நடித்தார். மீண்டும் ஒரு காதல் கதை திரைப்படத்தில் 1985ஆம் ஆண்டு அவரே தயாரித்தார். இந்த திரைப்படம் சிறந்த இயக்குனருக்கான அறிமுக திரைப்படமான இந்திரா காந்தி விருதை பெற்றது. நியாயம் கவாலி என்ற திரைப்படம் 1981ஆம் ஆண்டு வெளியானது. சிறந்த தமிழ் நடிகை தர்ம தேவதை என்ற திரைப்படத்துக்கு கிடைத்தது. இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. 1987ஆம் ஆண்டு நீதிக்கு தண்டனை மற்றும் 1990ஆம் ஆண்டு கேளடி கண்மணி ஆகிய படங்களில் நடித்திற்காக தெலுங்கு நடிகைக்கான சிறந்த விருது இவருக்கு வழங்கப்பட்டது. சினிமாவில் வெற்றி பெற்ற பிறகு ராதிகா அவர்கள் வித்தியாசமான பல கதாபாத்திரங்களில் ஏற்று நடித்தார். அதன் பிறகு அவர் சொந்தமாக டிவி சீரியல்கள் தயாரிக்க ஆரம்பித்தார். தனது ராடன் மீடியா என்ற நிறுவனத்தை 1994ஆம் ஆண்டு தொடங்கினார். சில ஆரம்ப இடையூறுக்கு பிறகு நிறுவனம் 1999இல் மிக பெரும் வெற்றி பெற்ற நிறுவனமாக மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தது. அதற்கு காரணம் அவர் தயாரித்த தொடர்கள் அனைத்தும் மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தனது கணவர் sarathkumar அவருடன் அதிமுக கட்சியில் இணைந்தார். அக்டோபர் 2006 அன்று கட்சி நடவடிக்கை காரணமாக அதிமுகவிலிருந்து விலகினார். 2007ஆம் ஆண்டு முதல் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் துணைத் தலைவராக இருந்தார். நடிகை ராதிகா அவர்கள் சிறந்த நடிகைக்கான பல விருதுகளை பெற்றுள்ளார். 1981ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருது, 1985ஆம் ஆண்டு தேசிய விருது, 1986ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது. இந்த திரைப்படம் தர்ம தேவதை படத்திற்காக 85ஆம் ஆண்டு தேசிய திரைப்பட விருது மீண்டும் ஒரு காதல் கதை என்ற திரைப்படத்திற்காக, 1987ஆம் ஆண்டு நந்தி விருதுகள் சிறந்த துணை நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு பாசப்பறவைகள், பூந்தோட்ட காவல்காரன் ஆகிய படங்களை நடித்திற்காக சிறந்த நடிகைக்கான cinema எக்ஸ்பிரஸ் விருது வழங்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டு நினைவு சின்னம் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு கேளடி கண்மணி என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. 1993ஆம் ஆண்டு கிழக்கு சீமையிலே திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான cinema எக்ஸ்பிரஸ் விருது வழங்கப்பட்டது. 1995ஆம் ஆண்டு பசும்பொன் அண்ட் ராணி மகாராணி அந்த படத்திற்காக தமிழ்நாடு அரசின் சிறந்த விருது நடிப்புக்கான விருது வழங்கப்பட்டது. 1999ஆம் ஆண்டு பிரேமா காதா என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக நந்தி விருது வழங்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான சின்னத்திரை விருது வழங்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு சிறந்த ஒட்டுமொத்த சினிமாவில் செயல்பட்டதற்காக பெரிய குடும்ப விருது வழங்கப்பட்டது.
2014ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருதும், 2015ஆம் ஆண்டு தென்னிந்திய சர்வதேச விருதும், 2016ஆம் ஆண்டு வாழ்க்கை முறை விருதும் அவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நடிகை ராதிகா அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற தமிழ் திரைப்படங்களை காணலாம். Kizhakke pokum rayail, நிறம் மாறாத பூக்கள், இன்று போய் நாளை வா, ஈரவிழி காவியங்கள், போக்கிரி ராஜா, மூன்று முகம், இரட்டைவால் குருவி, பூந்தோட்ட காவல்காரன், தைப்பொங்கல், ஊர்காவலன், கிழக்கு சீமையிலே, வீரபாண்டியன், தெற்கத்தி கள்ளன், சிற்புக்குள் முத்து, நல்லவனுக்கு நல்லவன், தாவணி கனவுகள், பசும்பொன், நானே ராஜா நானே மந்திரி, தூங்காதே தம்பி தூங்காதே, கேளடி கண்மணி, நினைவு சின்னம், பவித்ரா, ராசையா, வீரத்தாலாட்டு, சூரிய வம்சம், ஜீன்ஸ், தாஜ்மஹால், அமர்க்களம், பூமகள் ஊர்வலம், ரோஜா கூட்டம், கண்ணாமூச்சி ஏனடா, பந்தயம், சகுனி, இரண்டாம் உலகம் போன்ற திரைப்படங்கள் இவர் நடித்து மாபெரும் வெற்றியை பெற்ற திரைப்படங்களாகும். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து இந்திய மொழிகளிலும் நடித்து மாபெரும் முன்னணி நடிகையாக விளங்கியவர். இன்றும் முக்கிய கதாபாத்திரங்களில் அனைத்து மொழிகளிலும் நடித்து கொண்டிருப்பவர். இவர் கதாநாயகியாக நடித்த திரைப்படங்கள் எவ்வாறு மக்களிடம் பெயரும் புகழையும் தேடி தந்ததோ அதே போன்று இவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்களும் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பாராட்ட பெற்றன. அதுவும் சித்தி என்ற தொலைக்காட்சி தொடர் தமிழ்நாட்டு ரசிகர்களை திரையரங்கில் படம் பார்க்க வைத்ததை விட டிவியில் உட்கார வைத்த காலம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு தொலைக்காட்சி தொடர் மக்களிடம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அவர் நடித்த பல தொலைக்காட்சி தொடர்களை காணலாம். சித்தி, அண்ணாமலை, செல்வி, அரசி, செல்லமே, வாணி ராணி, சந்திரகுமாரி, சித்தி 2 ஆகிய தொடர்களாகும். சினிமாவில் மாபெரும் சாதனையாளர். அதேபோன்று நிஜ வாழ்க்கையிலும் எதையும் தைரியமாக பேசக்கூடியவர். அவருடைய தந்தையார் ஐயா MR Radha அவர்களைப் போல் இவரும் எந்த கருத்துக்களாக இருந்தாலும் தைரியமாக பேசக்கூடியவர். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய சினிமாவில் கோலோச்சி கொண்டிருக்கும் மாபெரும் நடிகை. இந்திய cinema இருக்கும் வரை இவர் நடித்த திரைப்படங்கள் ரசிகர்களிடம் முக்கியமான திரைப்படங்களாக இருக்கும். இவருடைய பெயரும் புகழும் இந்திய cinema ரசிகர்கள் மத்தியில் என்றும் நிலைத்து நிற்கும்.